வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை. இப்போ வந்து சங்கர் சார் சொல்லியிருக்காரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணுன்ட்டு. அது வந்து ஒரு சில மொபைலில் எல்லாருக்குமே இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில மொபைலில் வந்து செட்டிங்ஸ் போய் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட்டு நம்ம மொபைல்லே எடுத்துடலாம். ஆனால் ஒரு சிலருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாது. அது எப்படி எடுக்கணும் பற்றி தான் இப்போ நான் உங்கள்கிட்ட விரிவாக சொல்ல போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளே ஸ்டோருக்குள்ளே போங்க. ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் சர்ச் பாரில் ஸ்க்ரீன் ஷாட் ஈஸி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா சர்ச் கொடுத்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் மொபைல் ஈஸி இந்த வந்திருக்கு பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் மொபைல் ஈஸின்னு போட்டோன்னா இந்த 1 2 3 4 5 6வது அப்ளிகேஷன். ஒரு சிலருக்கு வந்து 1 2லேயே வந்துடும். இதை சர்ச் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் ஈஸின்னு இதை இன்ஸ்டால் கொடுங்க. இதை இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆகிற கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இது எம்பி வந்து கம்மி எம்பி தான், 6.87 எம்பி தான். அதனால் நீங்கள் யாரும் பயப்பட வேணாம். கண்டிப்பாக தாராளமாக இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுங்கள். டவுன்லோட் ஆகிட்டு இருக்குது. ஆன் ஆகனே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நெட்வொர்க் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கனால ஓப்பன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்தீங்கன்னா அளவு கேட்கும். எல்லாத்துக்கும் அளவு ப்ராசஸ் கொடுங்க. ஷார்ட் now எல்லாத்துக்கும் அளவு ப்ராசஸ் கொடுத்து லோட் ஆகிட்டு இருக்குது.
இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு ஒரு சிலருக்கு வந்து ஓவர் ஆன இதை வந்து ஆஃபில் இருக்கும், அதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்குங்க. ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்தபடியாக மேலே ஷார்ட் அண்ட் கிராஃப்ட்னு இருக்குல்ல, இதை டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணிங்கன்னா ஸ்டார்ட் now. Okay, இப்போ வந்து இந்த ஸ்க்ரீன் வந்துருச்சு. இந்த ஸ்க்ரீன் வந்துருச்சா, அப்படியே பேக் வந்துடுங்க. பேக் வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மொபைல் சிம்பிள், இதுதான் கேமரா உங்களுக்கு. இப்போ வந்து இதை வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும், அதை டச். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்க்ரீன்ஷாட் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிருச்சு. அப்படியே பேக் வந்துட்டு இந்த ஸ்க்ரீன் இருக்குல்ல, இதை நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரீன் வரும். இந்த ஸ்க்ரீனை நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்க்ரீன் வீடியோ எடுத்துரும். அப்படியே நீங்கள் ஆல்பத்துக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த வீடியோ இந்த வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் நீங்கள் வீடியோ எடுத்துக்கணும். எடுத்து இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சங்கர் சார் சொன்ன மாதிரி நீங்கள் அதில் ஃபேஸ்புக்கில் போய் அப்லோட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Bye friends.